வணக்கம், welcome to break time. கல்யாணம் பண்ணால் BP அதிகமாகும்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு தகவல் வந்திருக்கும். இதுக்கு எதுக்கு ரிசர்ச் பண்ணணும்? ஒவ்வொருத்தவங்க மூஞ்ச பார்த்தாலே தெரியும், நேரில் கேட்டாலே சொல்லிவிடுவாங்க எவ்வளோ BP இருக்குன்னு. உலகத்திலே பார்த்திங்கன்னா சைனாவும் இந்தியாவும் தான் குடும்பமாக வாழ்கிறதுல ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க. அந்த மாதிரி நம்பிக்கையில் வாழும் தம்பதியர்கள் ஒவ்வொருவரையும் ஆரோக்கியத்தையும் வந்து BP பாதிக்குதாம். உண்மையிலேயே திருமணத்துக்கு பிறகு தான் ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் BP அதிகமாகுதாம். நமக்கெல்லாம் வாழ்க்கை ஃபுல்லாகவே BP அதிகமான மாதிரி தான் இருக்குது. கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணலையா பண்ணலையான்னு கேட்டு கேட்டு நம்மளை டார்ச்சர் பண்ணுவானுங்க. பண்ண பிறகு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்காக கேட்டு குழந்த இல்லையா, வேலை இல்லையா, பையனுக்கு கல்யாணம் பண்ணலையா, இப்படி கேட்டு கேட்டே வாழ்க்கை ஃபுல்லாக பிபியை ஏற்றி விட்ருவானுங்க. ரீசெண்டாக நடந்த இந்த ரிசர்ச்சில் இங்கிலாந்தில் 47%, அமெரிக்காவில் 37%, சைனாவில் 20%, இந்தியாவில் 19% பேர் வந்துட்டு உயர் ரத்த அழுத்த பாதிப்போடு இருக்காங்களாம். உலகத்திலேயே இந்தியா சைனாவை விட இப்போ அமெரிக்காவிலும் இங்கிலாந்துலேயும் இது வந்து பொதுவான விஷயமா போயிருக்குதாம். உலகத்திலேயே சைனாவும் இந்தியாவும் தான் வந்து குடும்பமாக வாழும் ஒரு வலுவான நம்பிக்கை வச்சுருக்காங்க. அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாலுமே நம்மளுடைய கலாச்சாரம் பொருளாதார சூழ்நிலையினால தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் BP வருது அப்படின்னு சொல்லிட்டு கொலம்பியா யூனிவர்சிட்டியிலேருந்து ஒரு ரிசர்ச் பண்ணி இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. நமக்கெல்லாம் பிபியை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சாலும் முடியாது. நம்ம சும்மா இருந்தாலும் நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக நம்ம பிபியை ஏற்றி விட்ரும். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.